நாம வந்து ஒரு பகுதியில் வாழ்றோம், நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் ஒரு சில கிலோமீட்டர்களுக்குள்ளேயே அந்த மாநிலத்தில் பிறைய பார்த்துட்டாங்க, அவங்க அறிவிப்பு செய்கிறாங்க. நாம இருக்கக்கூடிய தலைமை வந்து என்ன செய்யற, தலைமைனா காதி, அதை வந்து அங்கீகரிக்கலை. இது மாதிரி நிலைகளில் வந்து நான் தனித்து செயல்படுறது இது வந்து மார்க்க ரீதியாக தடையான்னா தடை தான், கூடாது. ஏன்னு சொன்னா நம்ம முன்னாடியே சொன்னோம், பெருநாளுக்கான நோக்கம் என்ன, மக்கள் அனைவருமே ஒருமித்த கருத்துக்கு வரணும். அப்போ ஒருமித்த கருத்துக்கு வர்றதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? இஸ்லாமிய ஆட்சியாளர்கிட்ட இருக்கும். அப்படி இஸ்லாமிய ஆட்சியாளர் இல்லாத சூழல் சூழ்நிலையில முஸ்லிம்கள் யாருக்கு அந்த பொறுப்பை கொடுப்பாங்களோ அந்த மாதிரி பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? காதி போன்றவங்களுக்கு இங்க தமிழகத்துல மற்ற மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த மாதிரி சூழல்ல அவங்க ஒரு முடிவு செய்யும் போது பொதுமக்கள் அனைவருமே அது என்ன செய்வாங்க, அதற்கு உடன்பட வேண்டும். இதுல நாம வந்து மாற்று அபிப்பிராயங்களையோ மாற்று கருத்துக்களையோ கொண்டு வந்தா ரசூலா சொன்ன அந்த அடிப்படையான நோக்கம் அங்க சிதையும். மக்கள் தனித்தனி தனித்தனி பெருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால தான் பிறை பார்த்த ஒரு நபர் கூட அவர் பகுதியில சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொன்னா தனித்து போகாம மக்களோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ஆக அந்த அடிப்படையில தான் பயணிப்பார். ஆனா அதே நேரத்துல நீங்க சொல்லக்கூடிய பகுதி, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டங்கள் இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரங்கள்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டோடு பொருந்தி வந்தாலும் ஒருமே ஒரே இதுல வந்தாலும் பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க கேரளாவோடவே என்ன செய்யறாங்க, செயல்படுறது நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை வந்து இங்க இருக்கக்கூடிய காதியும் ஒன்னும் அதை அப்செக்ஷன் பண்றது இல்ல, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகமும் இந்த காதி மீது எந்த ஒரு என்ன சொல்லுவாங்க விமர்சனத்தையோ எங்களுடைய சாட்சியத்தை மறுக்கிறார்ன்ற மாதிரியோ, கன்னியாகுமரியில பார்த்ததையோ மத்ததையோ மறுத்தாருன்ற மாதிரியோ, பக்கத்து பகுதியில பார்த்ததை மறுத்தாருன்ற மாதிரியோ விமர்சனம் வைக்கல. அப்ப ஒரு பகுதி என்பது, அதாவது கன்னியாகுமரி என்பது ஒரு அரசியல் ரீதியா முன்னாடி கேரளால இருந்துச்சு, பிறகு தமிழ்நாட்டுல வந்துச்சு. இது ஒரு பக்கம் அரசியல் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த கேரளாவோட பல விஷயங்களை உடன்படுறதுனால அவங்களோட பயணிக்கிறாங்க. அதை அவங்களும் ஒரு குற்றமா பார்க்கல, இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை குற்றமா பார்க்கல, பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா இந்த நிலை என்பது மற்ற மாநிலங்களை நம்ம பார்க்கல. கோயம்புத்தூர் கூட பாத்தீங்கன்னா கேரளாவுக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஆனா அவங்க யாரும் இந்த மாதிரி ஒரு இதை வந்து எடுக்கல போல. அப்ப அது வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஏற்கனவே இருந்த ஒரு அரசியல் ரீதியான விஷயங்கள்ல அவங்க அவங்களோட தான் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க காலகாலமா. இப்ப அந்த ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம வந்து என்ன செய்வோம், அது பிரிவினை என்பது இங்க எதுவுமே வரல. வராத நிலையில பிரச்சனை இல்லை. அது பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலோ மக்கள் மத்தியில வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க தஃப்ரீக்னு சொல்லக்கூடிய முரண்பாடுகளை உருவாக்கக்கூடிய சூழல் உரு உருவாச்சுன்னா அப்ப நம்ம சொல்லுவோம் அது கூடாதுன்னு.